பனைமரத்திலிருந்து வேற என்னென்ன பொருட்கள்லாம் கிடைக்குது? கருக்கு, கங்குமட்டை, கங்குமட்டை தும்பு, குறும்பை, பனங்குருத்து, பனம் நார், பனங்காய், பனம்பழம், நொங்கு, பாலை, பன்னாடை, பனங்கிழங்கு, பனம் கொட்டை, பூரான், ஊமல், பனையோலை, பனைமட்டை இவையெல்லாம் பனைமரத்தின் உறுப்புகளாக இருந்து நமக்கு கிடைக்கிறது. பனைமரத்திலிருந்து என்னென்ன உணவுப் பொருட்கள் கிடைக்குது? பனங்காய் பணியாரம், பனாட்டு, காடி, பனங்கள், பதநீர், பனங்கற்கண்டு, சார்வாயுணவு, பனங்களி, உமல், ஒடியல், புழுக்கொடியல், ஒடியல் கூழ், ஒடியல் பிட்டு, சுட்டகிழங்கு, அவித்த கிழங்கு, முளைக்கறி, ஏரா இதெல்லாம் பனையிலிருந்து கிடைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள். மக்களினுடைய அன்றாட பயன்பாட்டுக்கு பனையிலிருந்து என்னெல்லாம் பொருட்கள் கிடைக்குது? ஓலை குட்டான், புத்தகப்பெட்டி, கட்டுப்பெட்டி, வித்தகப்பெட்டி, குட்டான், கடகம், பத்தாயம், கதிர்ப்பாய், கிடைப்பாய், மங்கள நாளோலை, தூதோலை, கணக்கோலை, வரையோலை, காதோலை, மந்திர ஓலை, உரையோலை, விசிறி இதெல்லாம் பனையிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள். இதெல்லாத்தையும் நான் சொல்லலைங்க, தாளவிலாசம் அப்படிங்கக்கூடிய நூல் தான் சொல்லுது. ஒருவன் தாளவிலாசத்தை படித்தால் போதும் பனையினுடைய அருமை பெருமைகளை தெரிந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. பனையினுடைய பெருமையை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லக்கூடிய இந்த தாள விலாசத்தை எழுதியது யார்? சோமசுந்தர புலவர். தங்கத்தாத்தா என்று யாழ்ப்பாண தமிழர்களால் செல்லமாக அழைக்கப்பட்ட இவர் கிபி 1878 முதல் கிபி 1953 வரை வாழ்ந்தவர். தன் வாழ்நாளில் ஏறக்குறைய 15,000 செய்யுள்களை இவர் இயற்றியுள்ளார். பனையின் பெருமைகளை மக்களுக்கு எடுத்துச் சொல்லும் விதமாக தாள விலாசம் என்ற ஒரு நூலை எழுதி வெளியிட்டார். தாளம் என்றால் பனை என்று பொருள். 400க்கும் மேற்பட்ட அடிகளை கொண்ட இந்த நூலில் பனையின் பெருமைகள் பற்றிய பாடல்கள்தான் அதிகம். சரி, தங்கத்தாத்தா இந்த தாள விலாசம் எழுத என்ன காரணம்? பிரிட்டிஷார் இலங்கையில ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த நேரம் அங்கேயும் ஏகப்பட்ட கலாச்சார மாற்றங்கள். அந்நிய பொருட்களினுடைய வருகையினால சுதேசி பொருட்களினுடைய முக்கியத்துவம் இழந்திருந்தது. குறிப்பாக பனை பொருட்கள், பனை உணவுகள் முக்கியத்துவத்தை இழந்திருந்தது. அந்நிய பொருட்களை புறக்கணிப்போம்னு அந்த சமயத்தில் பலர் தேசிய உணர்வோடு அங்க போராட்டத்தில் குதிச்சாங்க. அதுல முக்கியமானவர் நம்ம தங்கத்தாத்தா. அவர் பனை மரத்தினுடைய பெருமைகளை அடுத்த தலைமுறையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவர் எழுதின நூல் தான் தாள விலாசம் அப்படிங்கிறது. பனைமரத்திலிருந்து எடுக்கக்கூடிய அந்த பதநீர் தெளிவு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தெளிவை கருப்பட்டி ஆக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வராங்க. பின்னாடி இருக்கக்கூடிய அண்டால தான் ஊற்றி காய்ச்சுவாங்க. அதாவது ஒரு குடம் அளவு அப்படிங்கிறது ஒரு அளவு வச்சுருக்காங்க. முதல்ல ஒவ்வொரு குடமாக அன்றைக்கி எவ்வளவு கிடைக்குதோ அதில் ஒரு குடம் அளவை முதல்ல ஊற்றி காய்ச்சுவாங்க.
ஒரு மணி நேரம் காஞ்சு ஒரு பானை மண்பானையில் ஒரு அரை பானை வர அளவுக்கு அதை வந்து காய்ச்சி வாங்கலாம். இப்படி எத்தனை பானை அன்றைக்கி கிடச்சிருக்கோ அத்தனை பானையை ஊற்றி காய்ச்சி தனியாக எடுத்துக்குவாங்க. இதை கூப்பது நீர்னும் தமிழகத்தின் சில பகுதிகளில் சொல்கிறாங்க. இதை சாப்பிடவும் செய்யலாம். அதற்கப்புறம் இது எல்லாத்தையும் ஒன்றா ஊற்றி காய்ச்சி வாங்கலாம். இப்போ எப்படி காய்ச்சுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? தனித்தனியாக எல்லா பானைகள்லையும் பாதி காய்ச்சி வச்சிருந்த அந்த பதநீரை, கூப்பதனியை ஒன்றா ஊற்றி காய்ச்சுறாங்க. இது ஒரு மணி நேரம் ஆன பிறகு பதம் பார்த்துட்டு அதில் அந்த காலத்தில் ஆமணக்கு சேர்த்தாங்க. இப்போது விளக்கெண்ணெயை சேர்க்குறாங்க. இதுதான் கருப்பட்டி பதத்தை கொடுக்குது. இதை நல்ல ஒன்றோட ஒன்று சேர வரைக்கும் கிண்டுறாங்க. இதை பதம் பார்க்குறது அப்படிங்கிறது இந்த கருப்பட்டி பாகை அப்படியே தண்ணியில் ஆத்துறாங்க. அது ஒரு முத்து மாதிரி வந்தால் கருப்பட்டி பதத்துக்கு தயாராயிருச்சுன்னு அர்த்தம். அதற்கு பிறகு அடுப்பிலிருந்து இறக்கி அதனுடைய சூடை நல்லா ஆத்துறாங்க. நல்ல பதம் வரும் பொழுது அதை எடுத்து அச்சில் ஊத்துறாங்க. சில ஊர்களில் மரத்தாலான அச்சுக்களை தயார் செஞ்சு வச்சுருக்காங்க. வேறு சில இடங்களில் கொட்டாங்குச்சிகள்லையும் இந்த பாகை ஊற்றி கருப்பட்டி தயார் பண்ணுறாங்க. இது ஆறுவதற்கு ரொம்ப நேரம் பிடிப்பதில்லை. 5-10 நிமிடங்களில் ஆறி கருப்பட்டி ரெடி ஆகிடும். இப்போது பதநீரை வந்து கருப்பட்டி ஆக்கி ஆறவும் வச்சாச்சு. இப்போ எடுத்துடலாங்களா? எடுத்துருங்க பார்ப்போம். காலையில் பனைமரத்துலேருந்து அப்படியே பதமாக எடுத்த பதநீரை காய்ச்சி சுண்டை வச்சு அச்சில் ஊற்றி கருப்பட்டி ஆக்கி ரெடி பண்ணிட்டாங்க. இது என்ன டேஸ்ட்டில் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. தித்திப்பு அப்படி தூக்கலாக இருக்குது. அந்த மண் மணம் மாறாமல் இருக்கும்ல, அந்த சுவை இருக்குது. உண்மையிலே கருப்பட்டி அற்புதமாக இருக்குது. சரி, இப்போ பொங்கல் இந்த கருப்பட்டியை வச்சு செய்வாங்களாம். அந்த பொங்கல் எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம அடுத்தால பார்க்க போகிறோம். பார்க்கலாமா?